Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த வருஷம் 2024-25க்காக ஆன்லைனில் அப்ளிகேஷன் எல்லாம் சப்மிட் பண்ணி முடிச்சிருப்பீங்க. அவ்வளோதான், டைமும் முடிஞ்சிருச்சு. இன்னையோட லாஸ்ட் டேட் ஓவர். இப்போ அடுத்த ஸ்டேஜ் தான் திங்க் பண்ணோம். நம்ம சேனல் கமெண்ட்லேயே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, சார் இப்போ லாஸ்ட் டேட் முடிஞ்சிருச்சு, எல்லாமே அப்ளை பண்ணிட்டோம், அடுத்தது என்ன பண்ணணும், இன்னும் அதை பற்றி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன அப்படின்னா, நீங்கள் கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணோம். அந்த கவுன்சிலிங் வெயிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட்டை பார்க்கறதுக்காக நம்ம ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். ஓகேவா? ஸோ அதை ரேங்க் லிஸ்ட் எப்படி பார்க்கறது என்னங்கிறதெல்லாம் வந்து ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுறப்போ அந்த டைம்ல நான் வீடியோவாக போடுறேன். இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கண்டென்ட் என்னன்னா, how to know my counselling date and time. எனக்கு எந்த நான் போட்ட காலேஜில் எந்த காலேஜில் என்னைக்கு என்ன டைம்ல கவுன்சிலிங் அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, எனக்கு எப்படி தெரியும்? ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டவுட் இருக்கு. நம்ம அப்ளை எந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணணுமோ அந்த காலேஜுக்கே போகணுமா, அந்த காலேஜில் போய் பார்த்தா தான் நம்ம கவுன்சிலிங் டேட் என்னைக்குங்கிறது தெரியுமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒரு 20 காலேஜ் 30 காலேஜ் போட்டிருக்காங்கன்னா அத்தனை காலேஜும் போய் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்காக தான் ஆன்லைன்ல சப்மிட் பண்றோம் இல்லையா? ஸோ அதனால நமக்கு கவுன்சிலிங் எப்போ, இப்போ நான் அப்ளிகேஷன் போட்டிருக்கேன்னா எனக்கு கவுன்சிலிங் வந்து எந்த டேட்டு எந்த டைம்ல நடக்கும், இல்லை அந்த கவுன்சிலிங்க்கு வந்து நான் எலிஜிபிளா எந்த காலேஜுக்கு அப்படிங்கறதெல்லாம். ஏன்னா நான் ஒரு 10 காலேஜ் போட்டிருக்கேன்னா எந்த காலேஜுக்கு எனக்கு கவுன்சிலிங் என்ன டேட்ல என்ன டைம்லங்கிறது நமக்கு தெரியணும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவே. ஓகேவா? ஸோ எப்படி கவுன்சிலிங் நமக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நீங்க எந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த காலேஜ் எல்லாம் லிஸ்ட் வச்சிருப்பீங்க இல்லையா? ஏற்கனவே நான் டேட்டா ஷீட்லாம் கொடுத்துருந்தேன். எந்த காலேஜுக்கெல்லாம் அப்ளை பண்ண போறோமோ அது எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு தான் ஆன்லைன் அப்ளிகேஷன்ல ஃபில்அப் பண்ணணும்னு நான் சொல்லியிருந்தேன். நம்ம சேனல் வீடியோஸ் ரெகுலரா கன்சிஸ்டன்சியோட பார்த்துட்டு வந்தவங்களுக்கு வந்து கண்டிப்பா அது எல்லாமே தெரியும். அந்த எந்தெந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கிறது உங்களுக்கும் தெரியும். நீங்க காலேஜ் அப்ளிகேஷன்ஸ் ஆன்லைன்ல சப்மிட் பண்ணதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட்டும் போட்டு வச்சிருப்பீங்க. ஸோ அந்த காலேஜில் நோட் பண்ணிருப்பீங்க இல்லையா, அந்த காலேஜ் வெப்சைட்டை நீங்க பார்த்துட்டு வாங்க. ரேங்க் லிஸ்ட் அதில் போடுவாங்க. அதே மாதிரி வந்து எந்த டேட்ல கவுன்சிலிங் எந்த கோர்ஸுக்கு நடக்குதுங்கிறதும் வெப்சைட்ல பல காலேஜ் போடுவாங்க. சில காலேஜ் வேணா கொஞ்சம் டைரக்டா சொல்லுவாங்க. ஆனா எல்லா காலேஜும் டைரக்டா சொல்லியே ஆகணும். டைரக்டா இண்டிவிஜுவல் ஸ்டூடெண்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தே ஆகணும்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதனால you don't worry. So எப்படி நமக்கு தெரியும், how to know அப்படின்னா, நீங்க இமெயில் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க இல்லையா ஆன்லைன் அப்ளிகேஷன் போடுறப்போ, அந்த இமெயிலுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வரும். அல்லது நம்பர் கொடுத்துருக்கீங்க, உங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்க, அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணுவாங்க, நீங்க பேசிக்கலாம். ஓகேவா? அடுத்தது அல்ல அப்படியும் வரலாம், அல்லது மெசேஜ் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் வரலாம், அல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் வரலாம், அல்லது மெசேஜ்லயும் வரலாம். நீங்க வாட்ஸ்அப்லயும் பார்க்கணும், மெசேஜ்லயும் பார்க்கலாம். அதனால நீங்க இந்த 3 வியூல, அல்லது சில காலேஜ் இமெயில் மட்டும் கொடுப்பாங்க, சில பேர் வந்து கால் மட்டும் பண்ணுவாங்க, சில பேர் சில காலேஜ் வந்து மெசேஜ் மட்டும் வரும். ஆனா சில காலேஜஸ் வந்து எல்லாமே பண்ணுவாங்க, இமெயிலையும் அனுப்பிச்சிருவாங்க, கால் பண்ணியும் பேசுவாங்க, மெசேஜும் வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? மெசேஜ்லயும் போட்டுருவாங்க. அதனால இந்த மூணையும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். இமெயில பார்த்துட்டே இருங்க. எந்த இமெயில் ஐடி ஆக்டிவா வச்சிருக்கீங்களோ, எந்த இமெயில் ஐடியை நீங்க ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்போ கொடுத்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணீங்களோ அந்த இமெயில் ஐடியும் வாட்ஸ்அப் நம்பரையும் நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் இப்ப வேலை, வேற எந்த வேலையும் கிடையாது. சப்மிட் பண்ணியாச்சு, அவ்வளவுதான், கதம் கதம் முடிஞ்சிருச்சு. அது என்ன நீங்க கொடுத்திருந்தாலும் அந்த இன்ஃபர்மேஷன் படி உங்களுக்கு கவுன்சிலிங் வர சொல்லி வர்றாங்களா, சொல்றாங்களா, என்ன டேட்டு என்ன டைம் சொல்லியிருக்காங்களா, எந்த காலேஜ்ல இருந்து கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கு ஆக்டிவா நீங்க செயல்படக்கூடிய ஒரே விஷயம், காலையில எந்திரிச்ச உடனே இமெயில பாருங்க, கால் வந்திருக்கான்னு பாருங்க. அதனால மெசேஜ் எப்பவுமே உங்க ஃபோன் கால் எந்த நம்பர் கொடுத்தீங்களோ அந்த வாட்ஸ்அப் நம்பரோட ஃபோன் மெசேஜை, அதாவது அந்த மொபைல் ஃபோனை உங்ககிட்டயே வச்சிருங்க. எங்கேயும் அங்கேயும் தூக்கி போட்டுறாதீங்க. அல்லது அங்க இருக்கு, அண்ணன் இருக்கு, தம்பிட்டு இருக்கு, அம்மாட்டு இருக்கு அப்படின்னு எல்லாம் காரணம் சொல்லிட்டு இருக்க கூடாது. யாரு கரெக்டா அதை பார்க்கணுமோ அவங்க வச்சுக்கிட்டே இருங்க. என்ன டைம் வேணா உங்களுக்கு காலோ மெசேஜோ கவுன்சிலிங் வர சொல்லி வரலாம். ஓகேவா? புரியுது இல்லையா? கிளியரா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் அடுத்த வீடியோல இன்னொரு கண்டென்ட்டோட வரேன். Thank you.